சென்னையில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரே நேரத்தில் சோதனை மேற்கொண்டனர். கொரோனா காலத்தில் வெளிநாடுகளில் இருந்து மருந்துகள் தயாரிப்புக்காக மூலப்பொருட்கள் இறக்குமதி செய்ததில் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக எழுந்த புகாரை அடுத்து கன்வர்லால் குழுமத்துக்கு சொந்தமான மருந்து தயாரிப்பு நிறுவனம், மருந்து மொத்த கொள்முதல் நிறுவனங்களில் வெள்ளிக்கிழமை வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஏற்கனவே கடந்த அக்டோபர் மாதம் இந்நிறுவனத்துக்கு சொந்தமான இடங்களில் இதே புகாரில் வருமான வரித்துறை 3 நாட்கள் சோதனை நடத்தியது. அதன் நீட்சியாக இரண்டாவது முறையாக அந்நிறுவனத்துக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்றது. சவுகார்பேட்டையில் உள்ள அந்நிறுவனத்தின் உரிமையாளர் வீடு, அலுவலகங்கள், மாதவரத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மேலும் கிண்டியில் தொழிற்சாலை நடத்தி வரும் பீட்டர் என்பவருக்கு சொந்தமான ஆலை, கோட்டுப்புறத்தில் உள்ள அவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர்.